beero clean பண்ணி 2 வருஷம் ஆச்சு கரெக்டாக. என் நாத்தனார் கல்யாணம் ஆகி போகும்போது இந்த பீரோவை எடுத்து ஹாலில் வச்சதோடு சரி, அதுக்கப்புறம் clean பண்ணலை. அதுக்கப்புறம் ஒரு மேரேஜ் வந்துச்சு. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸ், நியூ இயர் அந்த மாதிரி மட்டும்தான் dress வந்து உள்ளேருந்து எடுப்பேன். அதுக்கு மட்டும்தான் இந்த பீரோவை திறக்காது. மற்றபடி இப்படி தான் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் கவர் பண்ணி லாக் பண்ணி தான் வச்சுருப்பேன். இப்போ வந்து இந்த ஃபுல்லாக clean பண்ண போகிறேன். இந்த beero ஃபஸ்ட்டு கிச்சனில் இருந்துச்சு. கிச்சனில் இருக்கங்காட்டிக்கு உள்ளே இருக்க ட்ரெஸ்ஸில் ஏதாவது ஆயில் ஏதாவது இது பட்டுருமோ அப்படின்னு சொல்லி இந்த கவர் வந்து மீஷோவில் வாங்கி ஒரு 10 10 சாரியாக 8 8 சாரியாக உள்ளே பேக் பண்ணி வச்சுருந்தேன். இப்போ அதெல்லாமே ரிமூவ் பண்ணிவிட்டு எந்தெந்த சாரீ வந்து பட்டு சாரீ, எதுக்கு ப்ளவுஸ் இருக்குது, எதுக்கெலாம் ப்ளவுஸ் இல்லை அப்படிலாம் பிரித்து வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து என் வீட்டுக்காரோட dress எல்லாம் ஃபஸ்ட்டு அரேஞ்ச் பண்ணிடணும். அவருக்கு வந்து அதிகமாக dress கிடையாது. ஒரு ஜீன்ஸ் பேண்ட்டு, ஒரு நார்மல் பேண்ட்டு, ஒரு 3 சட்டை, டவலு, அது மட்டும்தான் இருக்கும். அது மட்டும் அரேஞ்ச் பண்ணி வைக்கணும். இந்த ஷர்ட்டும் இந்த சாரியும் எனக்கு வந்து இவங்க அக்கா பொண்ணு டீச்சராக இருக்காங்க, அவங்க வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. நான் மாசமாக இருக்கேன்னு சொல்லி கேள்விப்பட்டு கிறிஸ்மஸ் அப்போ வந்து பார்த்தாங்க என்ன. அப்போ வந்து எனக்கு ஒரு சாரியும் அவருக்கு ஒரு ஷர்ட்டும் வந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ வந்து மேலே இருக்க இந்த ஆரஞ்சு கலர் சாரீ வந்து எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க சுமி அக்கா, இவரை சின்ன வயசுலேருந்தே தூக்கி வளர்த்தவங்க, அவங்க வந்து எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. மாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு வளையல், பூ, பழம் இந்த சாரியெல்லாம் வச்சு எனக்கு கொடுத்தாங்க. இந்த சாரீ வந்து என் தம்பி கொடுத்தான் வாங்கிட்டு வந்து. இப்போது கோயம்புத்தூர் போயிருந்தேன் ஜனவரி மாதம். அப்போ வந்து எனக்கு 5வது மாதம். அவன் போயிட்டு எனக்கு இந்த சாரீ வந்து எடுத்து கொடுத்தான். நல்லா இருந்துச்சு. இந்த கலரில் என்கிட்ட சாரீ இல்லை. அது சரி ஓகே, நம்ம தம்பி ஃபஸ்ட் டைம் எனக்கு வாங்கி கொடுத்துருக்கான்னு ஒரு சந்தோஷம். இந்த வருஷம் கிறிஸ்மஸ்க்கு கட்டிக்கலாம், பாப்பா பிறந்ததுக்கப்புறம் நல்லா தைச்சி கட்டிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இது வந்து போன வருஷம் நான் dress வாங்கியிருந்தேன் கிறிஸ்மஸ்க்காக. ஒரு 2 சுடிதாரு, அவருக்கு 3 ஷர்ட்டு, ரெடிமேடில் 2 ஷர்ட் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து தைக்கலை. சரி மாசமாக இருக்கும், உடம்பு வந்து வெயிட் போடும், அதை பார்த்துட்டு அப்புறம் தைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுருக்கேன். எங்கேயும் போக முடியாதுல்ல, பாப்பாவை வச்சுட்டு நம்ம வெளியே எங்கேயும் போக முடியாது. போனால் ஹாஸ்பிட்டல் போவோம், இல்லைன்னா சர்ச்சுக்கு போவோம். சர்ச்சுக்கும் ரொம்ப ரேர் தான், ஏன்னா கூப்பிட்டு போக மாட்டாங்க. பாப்பா பிறந்து ஒரு 45 நாள் ஆகணும். அதனால் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நம்ம தானே தைக்கிறோம், எப்போ வேணால் தைச்சிக்கலாம்னு சொல்லிட்டு. இந்த 3 ஷர்ட்டுமே மெட்டீரியல் தான்.
அவருக்கு வாங்கினது. அவருக்கு வந்து காட்டன் ஷர்ட் போட்டால் தான் பிடிக்கும். ஆனால் காட்டன் ஷர்ட் வந்து சீக்கிரமாக வெளுத்து போயிடுது. அதனால் இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து வாங்கி வச்சுருக்கேன். எங்காவது வெளியூர் போகும்போது ஏதாவது ஃபங்க்ஷன் மட்டும் போகிற மாதிரி நல்லாயிருக்கு. நல்லா ரொம்ப நாள் உழைக்கும் இந்த மாதிரி கிளாத் எல்லாமே. அப்புறம் இவ்வளோ தான். கொஞ்சம் 2-3 ஷர்ட்டு, 2 பனியனு இவ்வளோ தான் இருக்குது. ஒரு பேக் மட்டும்தான் அவருக்கு உண்டானது. இதை மட்டுமே தனியாக எடுத்து ஃபஸ்ட்டு நான் வந்து மடித்து வைக்க போகிறேன். ஜென்ஸுக்கு வந்து அதிகமாக வந்து துணியே இருக்காது. பீரோவில் ஒரு இடம் கொடுத்தா மட்டும் அவங்களுக்கு போதும். ஏன்னா வந்து ட்ரெஸ் எல்லாம் சேர்த்து வைக்கிற பழக்கம் வந்து கிடையாது, என் வீட்டுக்காரருக்கு கிடையாது. நெக்ஸ்ட்டு இந்த சாரீ வந்து இங்கே வார்டு கவுன்சிலர் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து அந்த எலெக்ஷன் அப்போ கொடுப்பாங்க. தட்டு, சேலை, மூக்குத்தி அந்த மாதிரி சின்ன சின்ன ஐட்டம் கொடுப்பாங்க. அதில் 2 சாரீ கிடச்சிது, அதை எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே கொஞ்சம் இந்த கிறிஸ்மஸ் கட்டினது, ப்ளவுஸ் வந்து இப்போ ரீசெண்டாக ரெடி பண்ணதெல்லாமே தனியாக எடுத்து வச்சுருக்கேன். என் வீட்டுக்காருக்கு இந்த ஒரு செல்ஃபே போதும். பட்டு சாரீ மட்டும் ஒரு 8 சாரீ இருந்துச்சு, அதை மட்டும் கரெக்டாக எடுத்து மடித்து வச்சுருக்கேன். மீதி இன்னும் இவ்வளோ துணி இருக்குது. நான் வந்து அதிகமாக இந்த சாரீ வாங்குறதோ சுடிதார் வாங்குறதோ அப்படிலாம் இருக்க மாட்டேன். வீட்டில் இருக்க வரைக்குமே நைட்டி தான். இல்லைன்னா எங்கேயாவது வெளியே போகிறேன்னா அதுக்கு மட்டும் ஒரு 4 சுடிதார் வச்சுப்பேன். அதிகமாக எங்கேயும் போக மாட்டேன், எப்போவாவது போனால் அதை வச்சுப்பேன். மேலே இருக்கிறது வந்து கல்யாண சாரீ, அதுக்கு மேலே இருக்கிறது இப்போ தைக்கிறதுக்கான எடுத்து வச்ச 2 டாப்பு ஷர்ட்டு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ தான் பட்டு சாரின்னு சொல்லி இருக்குது. ஓகே, இது போதும். இதுக்கப்புறம் என்ன, எல்லா ஃபங்க்ஷனும் தான் நம்மளுக்கு முடிஞ்சுதே. இனி ஏதாவது கல்யாணம் காது குத்துக்கு போனால் தான் உண்டு. இந்த சாரீ எல்லாமே கம்பெனியில் இந்த ஆயுத பூஜைன்னு சொல்லி வைப்பாங்கள்ல, அப்போ எடுத்த சாரீ. அதுக்கு கீழே இருக்கிறதுக்கு எல்லாமே ப்ளவுஸ் இல்லை. ப்ளவுஸ் வந்து தைக்கணும், ப்ளவுஸ் இருக்குது தைக்கணும். அப்படி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா இது வந்து ஒரு வேலையாக வந்து இன்னும் 2-3 மாதத்தில் நம்மளுக்கு கையில் வந்து நிற்கும். மறுபடியும் beero clean பண்ணணும், பிள்ளைக்கு துணி அரேஞ்ச் பண்ணி இடம் பார்த்து வைக்கணும்னு சொல்லி. அதனால தான் நான் முன்னாடியே clean பண்ணிட்டேன். இந்த சாரீ வந்து சர்ச்சில் திடப்படுத்தல் படிக்கும்போது எடுத்த சாரீ. அது அவ்வளோதான், ஒன் டைம் தான் யூஸ் பண்ணேன், அப்படியே வச்சுட்டு அதையும். கீழே இருக்கிறது வந்து மேரேஜ் ஆல்பம்.